இல்லைன்னா இந்த சமுதாயத்தில் உன்னால நோய் வருதுன்னு தப்லீக் ஜமாத் மேட்டரை ஆல்ரெடி எடுத்து விட்டு வச்சிருக்காங்க. புரியுதா? ஒரு பொய் முன்னாடியே இன்பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. முஸ்லீம்கள்னால தான் இது பரவிச்சு அப்படின்னு சொல்லி இவங்க போட்டாங்க. அது எல்லாம் அவங்களுடைய சூழ்ச்சிகளை முறியடிச்சிட்டே இருக்கான். அப்போ அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டிஜிட்டல் கரன்சி அப்ளை ஆயிருச்சுன்னா எப்படி தப்பிக்க போறோம்? இப்போ அல்லாவுடைய இந்த சோதனைகள்லாம் அடுக்கடுக்காக காத்துட்டு இருக்கு. தஜ்ஜால் இன்னும் வெளியே வர வேண்டியது இருக்கு. வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லாம் பயங்கரமாக நிலமா போயிடும். எல்லாம் நம்முடைய சொத்துக்கள் பறிக்கப்படுமா, இல்லை நம்முடைய வியாபாரமெல்லாம் பறி போயிருமா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போக போகிறோமா, என்ன நடக்க போகுது தெரியல. அப்போ அந்த மாதிரியான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் அல்லாவை தவிர யாருமே நமக்கு உதவி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இன்னும் பாஞ்சு நாள் பாக்கெட்டில் பணம் தீர்ந்துச்சுனாலே பேனு பிச்சை எடுக்கிறது தான் நிலமை. அப்போ அந்த மாதிரி நம்ம வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடணும்னா இந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம மாறிடணும். தஜ்ஜாலோடைய கேலண்டர்லேருந்து வெளியே வந்து அல்லாவுடைய அந்த கேலண்டருக்குள்ளே பூந்துடணும். சும்மா பூர முடியாது. குரானோட சேர்த்து அதை மெர்ஜ் பண்ணி அதை வந்து நாம வந்து பூர பூந்துடணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த குகைவாசிகளை வந்து அல்லாஹ் பாதுகாத்தான்ல. அந்த ஊர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு தீமை நிறைந்த ஊர். இவங்களால அந்த இடத்துல உயிரே வாழ முடியல. அது ஒரு சின்ன ஒரு ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு கூட்டம். இதில் ஒரு பிரச்சனை கிளப்பி விட்றாங்க. ஏழு பேர் தான் அது. இன்ஷால்லா அது அது இன்னொரு நாள் டீட்டெயில் வரும்போது அதை பேசுவோம். அப்போ அந்த ஏழு பேர் கொண்ட அந்த கூட்டத்தை எல்லாம் என்ன பண்ணுறான், அவங்கள காப்பாற்றிடுறான். காப்பாற்றி அவங்கள அந்த ஷர்ரு அவங்களுடைய அந்த ஊர் மக்களுடைய அந்த தீமையிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதை சொல்லும் போது அல்லாஹ் என்ன பண்றான், அதுல வந்து ஒரு க்ளூ கொடுக்குறான். அவங்க எவ்வளவு நாள் தங்கினாங்க, பதினெட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி அஞ்சாவது வசனம். அவங்க தங்குறதுக்காக பிளான் பண்ணி போல, அவங்க ஊரை விட்டு வெளியே ஓடி போறது பிளானு. வழியில பாக்குறாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் அவங்க குகைக்கு தங்குறாங்க. தங்கின இடத்துல அப்படியே தூங்கிடுறாங்க. தூங்குனது எவ்வளவு நாள்னு சொல்றான் அல்லாஹ், முன்னூறு வருடங்கள் என்று சிலரும் அல்லாஹ் சொல்றான். முன்னூறு வருடங்கள்னு சிலரும், முன்னூத்தி ஒன்பது ஒன்பது வருஷம் ஜாஸ்தின்னு சிலரும் சொல்றாங்க அப்படிங்கிறான். சொல்றாங்கப்பா அப்படிங்கிறான் அல்லாஹ். இதுல மேட்ரு என்ன, அது என்ன முன்னூறு முன்னூத்தி ஒன்பதுன்னு பாத்தீங்கன்னா, முன்னூறுங்கிறது சூரிய கணக்கு, முன்னூத்தி ஒன்பதுங்கிறது சந்திர கணக்கு. இந்த குகைவாசிகள் இதை ஃபாலோ பண்ணாங்க அல்லாஹ் சொல்றான். இந்த ஊரு சூரிய கேலண்டர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா இவங்க ஃபாலோ பண்ணது முன்னூத்தி ஒன்பது வருஷம். அப்ப இவங்க டேட்டு வேறையா இருந்துச்சு, உங்க டேட்டு வேறையா இருந்துச்சுங்கிறாங்க. இதை வச்சுதான் இம்ரான் ஹுசேன் சொல்றாரு. அப்ப இந்த உலகத்துடைய டேட்டு வேறையா இருக்கட்டும், நம்ம டேட்டு வேறையா இருக்கட்டும், புரியுதா இல்லையா? அப்போ அப்ப இந்த டேட்டுக்குள்ள நாம உள்ள வந்துடலாம். வந்துட்டோம்னா குகைவாசிகளுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் கிடைச்சதோ அந்த ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். அது வந்து குகை காஃப் சூரா என்ன, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய சூரா. அப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னாலிருந்து எப்படி பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னா அந்த சூறால தான் நம்ம தேடணும். அப்ப அதுல கிடைக்கக்கூடிய பல அறிவுரைகள் கிடைக்குது. அதுல இதுவும் முன்ன அந்த முந்நூறு கால்குலேட் பண்ணி பாருங்க. சன் ம் இது கல்டி பண்ணி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அந்த அந்த சந்திரனுடைய நாட்கள் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, அதை கால்குலேட் பண்ணி முந்நூறு கால்குலேட் பண்ணினா முந்நூற்றி ஒன்பது வருஷம் வரும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இங்கே முந்நூறு வருஷம்னு ஊர் சொல்லுச்சு, ஆனால் அவங்க வாழ்ந்த கணக்கு முந்நூற்றி ஒன்பது. அவங்க இருந்தது, அவங்க அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ஊர் மக்களுடைய தீனை ஃபாலோ பண்ணல. அந்த காலகட்டத்தில் தான் அந்த இங்கிலீஷ் கேலண்டர்லாம் அவனுங்க அந்த டைமில் கொண்டு வந்திருப்பானுங்களாட்ட தெரியுது. நாம் என்ன பண்ணணும், அந்த குகைவாசிகளுடைய டைமுக்குள்ளே நாம் போயிடணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் நான் டெய்லி அந்த மைண்டில் வச்சு அந்த மறக்க வச்சிருவான் சைத்தானு. அது மறக்காமல் இருக்கணும்னா அந்த குரான் ஓதுற மெத்தடு கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ. சூறாவை எடுக்கும் போதே நம்ம டேட்டை சொல்லுவோம். இன்னைக்கு இந்த சூறா எடுக்க போகிறோமா, இன்னைக்கு இந்த டேட்டுன்னு சொல்லுவோம். வானத்தில் இத்தனை பிறை இருக்குன்னு நம்ம கரெக்டாக சொல்லுவோம். அந்த லிங்க் வந்து நமக்கு வந்து அது தொடர்ச்சி அது இருக்கும்போது அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயமும் இவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த ஜனவரி பிப்ரவரி நம்ம மைண்டில் ஏற்றணும்னா நம்முடைய உடம்புல ஒரு வாட்ச் இருக்குல்ல, அது கொலாப்ஸ் ஆயிருங்கிற. நம்ம உடம்புக்குன்னு ஒரு ஹார்ட் பீட் இருக்கு தெரியுமில்ல, நம்ம உடம்புக்குன்னு ஒரு ரிதம் இருக்கு, உடல்ல ஒரு கடிகாரம் இருக்கு. கடிகாரம் இருக்குன்னு இந்த மருத்துவர்கள்லாம் பேசுவாங்க தெரியுமில்ல. இந்த இரவு பகல் இது எல்லாமே மேட்ச் பண்ணி நம்ம உடம்புக்கு ஒரு கடிகாரம் இருக்கு. அந்த கடிகாரம் வந்து எதோட லிங்க் ஆயிருக்குன்னா இந்த சூரியன் சந்திரன் இருக்குல்ல, இதோட லிங்க் ஆயிருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான், பகலை உழைப்பதற்காகவும் இரவை வந்து தூங்குவதற்காகவும் பயன்படுத்திக்கோங்கிறான். நீ மாத்தி யூஸ் பண்ண, நீ மாத்தி யூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆகும். இந்த நீயா நானா ப்ரோக்ராம்ல கூட சர்ச் ஒரு டாக்டர் சொன்னார், அஜீரண கோளாறு இது எல்லாமே வர்றதுக்கு காரணம் என்னன்னா நைட்டு பதினோரு மணிக்கு படுக்கிறது. இந்த வியாதி உடல் வியாதி வர்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த கடிகாரத்தை நீங்க வந்து உடைக்கிறீங்க அப்படிமா. இப்போ அல்லாவுடைய கடிகாரம் ஒன்று இருக்கு. அப்போ இந்த சந்திரனை எடுத்தோம்னா மாசம் வந்து நாம சிந்திக்கிறது இப்படி சிந்திக்கணும், வயசும் நாம இதை சொல்லணும். நம்ம எல்லாம் என்ன பண்றது இல்லை, வயசு கேட்டால் என்ன சொல்றோம், சூரியன் அடிப்படையில் தான் சொல்றோம். எல்லாமே தஜ்ஜாலுடைய சிஸ்டம் படி நம்ம இதன்படி சொல்றோம். அப்போ எல்லாமே நம்ம இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கணும். நபிசுல்லாஸ்லாம் வயசு வந்து அறுபத்தி மூணுங்கிறோம். என்ன அறுபத்தி மூணு வயசு? சூரியன் தான் சந்திரன் தான்? சந்திரனு தான். சூரியன் எடுத்தீங்கன்னா அறுபத்தி ஒரு வயசு அறுபது வயசு அந்த மாதிரி தான் வருது. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம எல்லாமே இதை மெர்ஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இதுதான் வந்து பேட்டர்ன், புரியுதா? குரான் இறங்கிச்சு, அது முப்பது நாளில் ஓதுறது, அதை ஒரு கைட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ முப்பது நாளுங்கிறது கம்பல்சரி, ஒவ்வொரு மாசம்ங்கிறது கம்பல்சரி. அந்த முப்பது நாள் நடுவில் கிடையாது. மாசத்தோட பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு பதினஞ்சு இல்லை, ஒவ்வொரு மாதமும் நபிஸ்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ மாசத்துல ஸ்டார்ட் பண்ணி மாசத்துல முடிக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ இதில் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து சொல்லித்தராரு. அந்த பேட்டர்ன் வந்து இன்ஷால்லா அது கீழே அப்படியே ஒரு சார்ட் மாதிரி போட்டுறேன். அதை ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருக்கிறாரு. அதை அப்படியே அந்த ஃபோட்டோவில் போடுறேன். அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி பார்த்துங்க. அதை அவரே போட்டிருக்காரு. அது வந்து அந்த இமேஜ் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன், அதில் பார்த்துங்க. சும்மா அப்படி வாயில் வேணா ஒரு வாட்டி அதை ரிப்பீட் பண்ணுறேன். இது எப்படி அப்படின்னா, ஒன்றாம் தேதி ஃபஸ்ட்டு டெய்லி வந்து அல்லம் சூரா கம்பல்சரி.
எப்போ குரான் எடுத்து ஓதுனீங்கனாலும் குரானுடைய பிஸ்மில்லாவே அல்லம் சூரா தான். அது ஃபாத்தியான் இருக்குல்ல, தோற்றுவாயின்ட்டு. நீங்கள் குரானுன்னு ஓத உக்காந்தாலே அல்லம் சூரா ஓதிட்டு தான் குரானை வந்து நாம் வந்து ஓத ஆரம்பிக்கணும், அந்த படிக்கிறதுங்கும் போது. அப்போ ஃபர்ஸ்ட் அல்லம் சூரா, ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா அல்லம் சூரா ப்ளஸ் பக்ரா, பக்ரா ஓதணும். அதுக்கப்புறம் எல்லா நாளும் அல்லம் சூரா ஆட் பண்ணிங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஆல இம்ரான், மூணாவது நாள் வந்து நாலாவது சூரா நிசா, அஞ்சாவது நாலாவது நாள் வந்து அஞ்சாவது சூரா மாயிதா, ஆறாவது அஞ்சாவது நாள் வந்து ஆறாவது சூரா அண்ணாம, ஆறாவது ஏழாவது நாள் ஆறாவது நாள் வந்து ஏழாவது சூரா ஆராஃப். இப்போ இது வந்து ஒவ்வொரு சூறா பெரிய பெரிய சூறாக்கள் இதெல்லாமே ஆயிருச்சா. ஏழாவது நாள் வந்து ஆறாவது நாள் வந்து ஏழாவது சூறா, ஏழாவது நாள் வந்து எட்டாவது சூறா, ஒன்பதாவது சூறா. இது வரைக்கும் ஒவ்வொரு சூறா ஓதிட்டு வந்தோமா. அப்போ ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பாரு அன்ஃபாலுக்கும் இதுக்கும் என்ன பண்ணிட்டான், தௌபாவுக்கும் பிஸ்மில்லா போடாம இருக்கு. அப்போ அதனால அன்னிலேருந்து ரெண்டு ரெண்டா ஓதணும். அவர் ஒரு லாஜிக் சொல்றாரு, புரியுதா இல்லையா? அது வரைக்கும் ஒவ்வொன்றா இருந்துச்சா, இப்போ இங்க இருந்து டபுள் ஆகி போச்சா, ரெண்டு சூறா இது கிட்டத்தட்ட ஒரே கணக்கு தான். அப்போ பிஸ்மில்லா இல்லாமல் இருக்குதா, அப்போ இங்க இருந்து டபுள் டபுளா ஓதுங்க அப்படிங்கிறாரு. அது ஒரு அவர் ஒரு மெத்தடா பண்ணியிருக்கிறார். சும்மா ஒரு மைண்ட் செட்டுக்கு இது ஒரு கரெக்டாக இது கரெக்டாகவும் இருக்கு. ரெண்டு சூறா ஒண்ணுங்கிறது யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அது ஜோடி சூறாம்பாங்க. குரான்ல எல்லாமே ஜோடி இருக்கு. அது வந்து ஒரு நவீன ஆராய்ச்சி. அது அது புதுசாக ஒரு ஆராய்ச்சி வந்து இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய குரான் அறிஞர்கள் அதை பண்ணியிருக்காங்க. எந்தெந்த சூறா ஜோடிங்கிறது அது தனியாக ஒரு அது அதுக்கு பின்னாடி ஒரு ரிசர்ச் இருக்கு. ஒவ்வொரு சூறாவுக்கும் ஜோடி இருக்கு, லிங்க் இல்லாமல் சூறாவே கிடையாது. எல்லா சூறாவுக்குமே ஜோடி இருக்கு. அது ரசூலாவும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அதை பயன்படுத்துவாங்க. குல்லி ஆகியோல் காஃபிரூனும் குல்லு அல்லாவது ஜோடிம்பாங்க, குல்லு ரப்பில் ஃபலகும் குல்லு ரப்பின் நாசு ஜோடிம்பாங்க, ஆல இம்ரானும் பக்ராவும் ஜோடிம்பாங்க, அன்ஃபாலும் தௌபாவும் ஜோடிம்பாங்க. அதே மாதிரி பனி இஸ்ராயிலும் கஹஃபும் ஜோடி. அது நிறைய இருக்கும். அந்த மாதிரி மாறி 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 ஜோடி நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி அடிப்படையில் பார்த்தோன்னா இந்த எட்டாவது ஒம்போதை வந்து ஏழாவது நாள்லேருந்து, அப்புறம் ஒம்ப எட்டாவது நாள் வந்து பத்து பதினொன்று, ஒன்பதாவது நாள் வந்து பன்னெண்டு பதிமூணு, பத்தாவது நாள் வந்து பதினாலு பதினஞ்சு, அப்புறம் பதினோராவது நாள், அந்த பத்து நாள் ஆகுது இல்லை, ஃபஸ்ட்டு பத்து நாள் மாதத்துடைய ஃபஸ்ட்டு பத்துன்னு வச்சுங்க. பதினோராவது நாள் வந்து வெறும் ஒரு சூறா அந்நகல் மட்டும் ஓதுறது. அவர் போட்டிருக்கிற சார்ட் அந்த மாதிரி. பன்னெண்டாவது நாள் வந்து பதினேழு பதினெட்டு, பதிமூணாவது நாள் வந்து பத்தொம்போது இருபது, பதினாலாவது நாள் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, பதினஞ்சாவது நாள் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதில் அவர் என்ன சொல்றாரு, இந்த பௌர்ணமி பதினஞ்சாவது நாள் வருது இல்ல, இருபத்தி நாலாவது சூறா என்ன அந்நூறு, அந்த நூறும் இந்த நூறும் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற அந்த சூறாலே பாரு. அந்த அந்நூறுங்கிற அந்த வசனம் வருதா, அதுல அல்ல என்ன சொல்றான், மூன்று ஒளிகளை பத்தி எல்லாம் பேசுறான். என்ன சொல்றான், ஒரு விளக்கு இருக்கு, அது அதுல ஒரு எண்ணெய் இருக்கு, விளக்கு அந்த எண்ணெய் இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு. அப்ப அந்த வெளிச்சத்தை பத்தி பேசுறான்ல, அந்த மூன்று வெளிச்சம் அந்த மூன்று இதை பத்தி எல்லாம் பேசுறான். அப்ப அது வந்து நம்முடைய உள்ளம் சார்ந்த விஷயம். அந்த அன்னைக்கு ஓதும் போது கரெக்டா பௌர்ணமி வருது பாரு.
அவரை சொல்கிற அந்த பதினஞ்சாவது நாள் அந்த சூறா ஓதும் போது அதுவும் அல்லாஹ்வுடைய நூறு வந்து உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலாவது சூறா கரெக்டாக அந்த பதினஞ்சாவது பௌர்ணமி அன்னைக்கு அது வந்துடுது. அதுக்கு அடுத்த நாள் வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு, அப்புறம் அப்படியே அந்த லிஸ்ட் அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சூறா இருக்குது, மூணு சூறா இருக்குது, அது எல்லாமே இருக்குது. அந்த ஃபுல் லிஸ்ட்டை அதில் பார்த்துக்குங்க. இந்த அடிப்படையில் கடைசியாக வரும்போது ஒரு சின்ன சூறா ஆயிருதா. இன்னும் என்னன்னா இதில் ஒரு மனுஷனுடைய சைக்காலஜி இருக்குது. எப்பயுமே பாரு, ஒரு வேலை நம்ம செய்யும் போது ஆரம்பத்தில் ஒரு ஜோர் இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர உற்சாகமாக வேலை செய்வோம். ஜிம்முக்கே போயிட்டோம்னா ரெண்டு மணி நேரம் போட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிடுவோம். அடுத்த நாள் உடம்பு வலிக்கும், கொஞ்சம் அப்படியே சுருங்கிடுவோம். அடுத்த நாள் போகலாமா வேணாமான்னு யோசிப்போம். அப்படியே ஒரு மாதிரியாக ஆகிக்கிட்டே வரும். இதைத்தான் அதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, அந்த ஆரம்பத்தில் அந்த உற்சாகம் இருக்கும்ல, அதில் வந்து பக்ரா ஓதிடணும். ஃபர்ஸ்ட் நாள் ஓதிட்டோம்னா அதுவே நமக்கு ஒரு தெம்பு கொடுத்துரும். ஆ பெருசாக முடிச்சிட்டோம், அது நமக்கு ஒரு மை சைக்காலஜியாக கொண்டு வந்துடும். அதே அவர் சொல்றாரு, அந்த முதல் ஏழு நாட்கள் நம்முடைய சோதனை நாட்கள்ங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ஏழு நாட்கள்ல எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குரான் ஓதிடுவோம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூறா நிறைய இருந்தாலும் சின்ன சின்ன பகுதிகள் தான். அந்த ஃபர்ஸ்ட் ஏழு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகம் இருக்கும். அதே நீ முப்பதா பிரிச்சின்னா சம அளவு கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் என்ன சேலஞ்சோ அதே சேலஞ்சும் உனக்கு முப்பது நாள் இருக்கும். நானும் பார்த்துட்டேன், போன வருஷம் ரம்ஜானு ஃபுல் குரான் ஓதணும். ஃபுல் குரான் ஓதும்போது என்ன ஆகி போச்சு, கடைசியெல்லாம் தாவு தீர்ந்துருச்சு. ஃபர்ஸ்ட் நாள் சூப்பராக இருந்துச்சு, வா ஒரு ஜூஸ் அடித்து ஓதிட்டோம். கடைசியாக போக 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 என்ன ஆகி போச்சு, அப்படியே ஒரு மாதிரியா சோர்ந்தாகி போச்சு. அதுவும் அந்த தஹஜுத் இருந்ததுனால அது அப்படியே மிக்ஸ் ஆகி ஓடிருச்சுன்னு வச்சுக்கோ. இப்போ மொத்தத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஆரம்பத்தில் பெரிய சூறா முழுசாக ஓதுங்க, பக்ரானா முழுசாக ஓதுங்க, ஆல இம்ரான் முழுசாக ஓதுங்க, முடியும் அப்படிங்கிறார். அப்போ அந்த இதெல்லாமே நம்ம அப்படியே மேட்ச் பண்ணி அதிலும் பாருங்க, ரசூலாவும் நைட்டில் தான் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த சந்திரனுடைய நாட்களை ஃபாலோ பண்ணும்போது அந்த சந்திரனுக்கு உண்டான அந்த சிங்க்ரனைஸும் நமக்கு ஆயிரும். இப்படி நம்ம தொடர்ச்சியாக பண்ணும்போது என்ன ஆயிரும்னா தஜ்ஜாலுடைய கட்டுப்பாட்டிலேருந்து நம்ம வெளியே வந்துருவோங்கிறார். தஜ்ஜாலுடைய கட்டுப்பாட்டிலேருந்து நம்ம வெளியே வந்துருவோம். நம்ம ஹார்ட் பீட் நார்மல் ஆயிரும். ஹார்ட் பீட் படபடன்னு அடிச்சுக்கும். நம்முடைய அந்த தஜ்ஜாலுடைய டைமுக்குள்ளே நம்ம இருக்கிறதுனால இது டைம் பிரச்சனை, ஒரு தனி பிரச்சனை. இது இது தஜ்ஜாலுடைய அந்த பயான் வரும்போது அது டைமை பற்றி பார்ப்போம். ஏன்னா ரசூலா சொல்கிறாங்களே, அவனுடைய ஒரு மாதம் ஒரு நாற்பது நாட்களில் சொல்லும்போது ஒரு வருடத்தை போன்று மாதத்தை போன்று வா வாரத்தை போன்றுன்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்களே, அது வந்து ஒரு டைம் ஸ்பேஸை பற்றி பேசுது. அது தனி சயின்ஸ் அது. அப்போ அதில் விஷயம் என்னன்னா, இந்த டைமோட நாம் என்ன ஆயிடுவோம், அது சிங்க்ரனைஸ் ஆயிடுவோம். அப்போ அந்த அடிப்படையில் வச்சு இந்த குரானை வந்து அப்படியே ஓதி முடித்து இதை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்போம். இவர் ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தோல்வி வந்து மனசு தளர வேண்டாம். ஒரு மாசத்துல இது முடியவே முடியாது எல்லாருக்குமே. சிலர்னால முடியும், சிலர்னால முடியாது. அதில் என்ன பண்ணுங்கிறார் இவர், நாலு மாதம் மூணு மாதம் கூட ஆகுதாமா சிலருக்கு. அவர் சொல்கிற அந்த பேட்டர்ன் படி ஓத முடியலைங்க, நாங்கள் வந்து இதான் இன்னைக்கு நம்ம இருக்கிற நம்ம ஃபிரோனுக்கு அடிமை தான் நம்ம இருக்கோம். அவன் பாட்டுக்கு பிரமிடு வேலை தான் வாங்கிட்டு இருக்கான். நமக்கு நம்ம இருக்கிற அந்த மிச்சம் மீதி நேரத்தில் ஒரு நாளைக்கு பக்ராலாம் ஓதுறதுக்கெல்லாம் சிலருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. அதனால் மனசு தளர விடாமல் ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக பக்ரா ஓதி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, குரான் ஓதுறது டெய்லி உங்கள் வாழ்க்கையில் வச்சுக்கங்க.
அட்டை முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிருங்கிறார். அரபி ஓதுறது தனி, ஆய்வு பண்றது மீதி விஷயங்கள் எல்லாமே அது தனி, இது போய்கிட்டே இருக்கணும் உங்க லைஃப்ல அப்படிங்கிறார். அதே மாதிரி டேட்டு கம்பல்சரி நமக்கு தெரியணும். இன்னைக்கு என்ன தேதின்னு கேட்டால் பிறை தேதி நமக்கு தெரியணும், இல்லைன்னா மாட்டிக்குவோம் தஜ்ஜால்கிட்ட. இந்த ஃபித்னால நாம வந்து கொலாப்ஸ் ஆகி போயிடுவோம். இந்த டேட்ல வந்து இருந்தான் அப்படின்னா நம்முடைய மைண்டை வந்து அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ இதுல இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்றேன். என்னன்னா, இந்த ரம்ஜான் மாதம் இரவு தொழுகையுடைய மாதம் இருக்குல்ல, இது கூட நாம இந்த குர்ஆன் ஓதுறதோட கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கலாம். இது இம்ரான் ஹுசேன் சொல்லலை, இது நான் வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனாக சொல்றேன். என்னன்னா, தராவில வந்து நம்ம குர்ஆன் பார்த்து ஓதலாம், குர்ஆனு கையில் பார்த்தே ஓதலாம். மொபைல் ஃபோனில் குர்ஆன் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம ஏர்பிளைன் மோட்டில் போட்டுருங்க, டக்குன்ட்டு வாட்ஸ்அப்பில் போய் அங்கே வேற மாதிரி போயிடும். வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ஏதோ ஒரு பாப்பப் வந்துடும், அதில் இதாயிரும், அப்புறம் ஆடு வந்துடும், அதெல்லாம் பிரச்சனை இருக்குது. ஏர்பிளைன் மோட்டில் போட்டிங்கன்னா ஆடு வராது. ஏர்பிளைன் மோட்டில் போட்டு குர்ஆனை எடுத்து வச்சுக்கிட்டு தராவிலையும் ஓதலாம். நைட்டு தூங்கும்போது பாதி ஓதிடலாம். இந்த பெரிய பெரிய சூறாக்கள் இருக்குல்ல, நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு இஷா தொழுதுட்டு உட்காந்து குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவோம். ஓத ஆரம்பிச்சுட்டு ஒரு பாதி குர்ஆனை ஓதி வச்சிருவோம், பாதி குர்ஆன் ஸ்டாக் வச்சிருவோம். ஸ்டாக் வச்சுட்டு நைட்டு தஹஜ்ஜுத் ஸ்டார்ட் பண்ணுவோம்ல ரெண்டரை மணி மூணு மணிக்கு, அதில் வந்து ஓதிட்டு நம்ம அதில் கண்டினியூ பண்ணிட்டோம்னா குர்ஆன் ஒரு சூறா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். இது நம்முடைய ரெகுலராக வச்சுக்கலாம். இது ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் தஹஜ்ஜுத் நம்மளால் கண்டினியூ பண்ண முடியலன்னா அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆயிரும், நமக்கு பழகி போயிருச்சுன்னா பழக்கத்தில் நம்ம செஞ்சிருவோம். அப்போ அந்த அடிப்படையில் இதை வந்து கொண்டு போயிடுவோம். இந்த குர்ஆன் பார்த்து ஓதலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஆதாரம் கொடுத்துட்றேன். ஏன்னா அது ஒரு பெரிய ஃபசாத் ஆயிரும். இது புகாரியில் அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அந்த அந்த ஹதீஸுக்கு மேலே இருக்கும். ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது ஹதீஸுக்கு மேலே அறிவிப்பாளர் தொடர் இல்லாமல் புகாரியில் இருக்கும். அதுக்கு அறிவிப்பாளர் தொடரும் இருக்கு. அது எங்க இருக்குன்னா பைஹக்கி குப்ரா இருக்குல்ல, சுனன் பைஹக்கி குப்ரா, அதுல வந்து இருக்கு. அதே செய்தி அறிவிப்பாளரோட இருக்கு. மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு சையான செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அவர்களுடைய அடிமை முன்னாடி நின்று தொழுகை நடத்துவார்கள். அவர் குர்ஆனுடைய அந்த முஸ்ஹஃபை கையில, அதாவது அந்த பிரதியை கையில வச்சுட்டு தான் தொழுகை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி செய்தி இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் குர்ஆனை கையில வச்சு சஹாபாக்கள் ஓதி இருக்காங்க. அந்த அடிப்படையில் குர்ஆன் ஓதலாம். மக்கால பார்த்தீங்கன்னா அது சர்வ சாதாரணமாக இருக்கு. மக்கால பார்த்தீங்கன்னா குர்ஆன் தொழுக தொழுக ஓதும் போது அதாவது நஃபில்ல மட்டும்தான், இது கடமையான தொழுகையில ஓதக்கூடாது குர்ஆனை கையில வச்சுக்கிட்டு. உபரியான தொழுகையில இந்த மாதிரியான இரவு தொழுகைகள்ல என்ன பண்ணலாம், குர்ஆனை கையில வச்சுட்டு ஓதலாம். இது ஒரு மெத்தட் இருக்கு. இதிலே வந்து கூடுதலாக இன்னொரு தகவல் இன்னொரு சஹாபியும் செஞ்சிருக்காங்க. இது முசன்னஃப் இப்னு அபி ஷைபா இருக்குல்ல, அதுல ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸ். அதுல பாத்தீங்கன்னா அனஸ் இப்னு அனஸ் ரலியல்லாஹு தெரியும்ல, ரசூலுல்லாஹ்வுடைய வேலைக்காரர். அப்ப அவங்களும் செய்யறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது மார்க்கத்தில் ஒரு சிறந்த செயலாக இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு செஞ்சுட்டாங்கன்னா அப்பயிலே இல்லை பிரச்சனையே முடிஞ்சது. ஆனால் அவங்களுக்கு மேலே யாருக்கு மார்க்கம் தெரியும்? அப்போது அனஸ் ரலியல்லாஹு வந்து அவங்களுடைய அடிமை இருக்கார் இல்லையா, அவர் பின்னாடி நிற்க வச்சிருவார். அனஸ் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதுவார். அவர் பின்னாடி இருக்கிற அடிமை வந்து குர்ஆனை செக் பண்ணிட்டே வருவார். பின்னாடி இருக்கிற அடிமை குர்ஆனை செக் பண்ணிட்டே வருவார். அவர் தப்பு பண்ணாருன்னா திருத்தி கொடுப்பார். அப்போ இந்த வேலை செஞ்சிருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? பின்னாடி இருக்கிற ஆளும் குர்ஆனை கையில வச்சுக்கலாம்னு தெரியுது. வீட்டுக்குள்ள அப்புறம் மூணு பேர் நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆள் இமாமத் செய்யறாருன்னா அவரும் மொபைலை வச்சுக்கிட்டு இமாமத் செய்யலாம். பின்னாடி இருக்கிற ஆளும் என்ன பண்ணலாம், அவரும் மொபைலை வச்சுக்கிட்டு அவருக்கும் அதை படிச்சுட்டே வரலாம். ஸோ அந்த அடிப்படையில் அப்போ பின்னாடி இருக்கிற ஆளும் படிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது, முன்னாடி இருக்கிற ஆளும் படிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இன்ஷால்லா ஒரு பேட்டர்னில் கொண்டு வருவோம். அப்போ குரானையும் வந்து மூணையும் வந்து சிங்ஸ் பண்ணி சிங்க்ரனைஸ் பண்ணி அதில் நம்ம கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக வரக்கூடிய ஃபித்னாக்கள்லேருந்து என்ன முசீபத்து நிற்கிது ஒன்றுமே அனலைஸே பண்ண முடியல. நேற்று பார்த்தோன்னா டாலர் வந்து பெட்ரோல் பார்த்தீங்கன்னா மைனஸுக்கு விற்றுருக்கு தெரியுமில்ல, மைனஸ் ரேட்டுக்கு ஜீரோ கீழே இவன் கொடுக்குறான் காசு எடுத்துகிட்டு போன்ட்டு அமெரிக்காவில். அப்போது மிகப்பெரிய ஒரு கொலாப்ஸு ஏதோ தெரியுது. எல்லாம் பாதுகாக்கணும். என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ ஆல்ரெடி நாம் எல்லாருமே குகைவாசிகளாக இன்ஷால்லா மாறிடலாம். அதுக்குண்டான பாக்கியத்தை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அது நான் இந்த ஒரு டவுட் ஒன்று கேட்குறாங்க. என்னென்னா நிறைய சகோதரர்கள் வந்து இந்த கமெண்ட்டில் கூட கேள்வி கேட்குறாங்க. ஹதீஸில் வந்து நாம் நம்பர் சொல்கிறோம்ல, அந்த நம்பர் வந்து இருக்கிறது இல்லை, நீங்கள் ஒரு நம்பர் சொல்கிறீங்க அந்த நம்பர் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் வந்து ஃபிக்ஸடு வந்து கிடையாது எந்த ஒரு ஹதீஸ் கிதாபுமே. புகாரி மட்டும்தான் வந்து ஒரு மினிமம் அக்ரிமெண்ட்டில் ஓடிட்டுருக்கு. முஸ்லீம் எடுத்தீங்கன்னா முஸ்லீமே மாறும். முஸ்லீமே எடுத்தீங்கன்னா முஸ்லீமே வந்து பல இது இருக்குது. என்ன பிரச்சனைனா அந்த ஹதீஸ் கிதாப் எழுதுனாங்க இல்லையா முஹத்தீசீன்களை, அவங்க வந்து பாடம் பாடம் வாரியாக பண்ணியிருப்பாங்களாட்டு தெரியுது. அதனால் அந்த பாடம் வந்து முன்னாடி பின்னாடி இது ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. சிலர் வந்து கிதாபுல் ஃபித்தன் இங்கே வச்சுருக்காங்க, சிலர் எப்படி மாற்றிருக்காங்க, தொழுகை இங்கே இருக்கும், இது அங்கே இருக்கும். அந்த மாற்றினதுனால அந்த சீக்வன்ஸ் வந்து மாறுது. ஸோ அந்த அடிப்படையில் நாம் சொல்கிற ஹதீஸ் வந்து இருக்கும். அது வந்து நாம் சொல்கிறது எந்த எடிஷன் அப்படிங்கிறது பார்த்து தான் புரியும். இப்போ அந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து இது கிடையாது, நாலேஜ் கிடையாது. நாம் வச்சிருக்கிற புக்கில் அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். ஹதீஸில் ஒன்றுமே இல்லாமல் போகிற போக்கில் நாம் வந்து அடித்து வந்து அப்படிலாம் விடமாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக ஒரு விஷயம் வந்து தவறாக சொன்னோம்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக நரகம் கிடைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அது கிடையாது. இது எல்லா ஜமாத்துலேயும் இது இருக்கிற பிரச்சனை தான். இது தௌஹீத் ஜமாத்தில் வந்து அவங்க ஏகத்தும்ல விடுவாங்க இல்லையா, ஹதீஸ் நம்பர் போடுவாங்க. அதில் வந்து இது கிடையாது. சுன்னத் ஜமாத்தில் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க ஹதீஸும் சொல்ல மாட்டாங்க, நம்பரும் சொல்ல மாட்டாங்க. அதில் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துலேயுமே அந்த நம்பர் பிரச்சனை இருக்குது. அது இன்டர்நேஷ்னல் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அப்போ நாம் சொல்கிறது வந்து அந்த நம்பர் எந்த நம்பர் அது இருக்குது, எது எத்தனை பிரதி இருக்குன்னுலாம் நமக்கு தெரியாது. நாம் சொல்கிறது நம்மகிட்ட கிதாப் இருக்குது. அது வந்து இன்ஷால்லா அது அந்த ஒரு இது இருக்குது. அது எல்லாத்துக்குமே அது குழப்பம் இருக்குது. இதை வந்து கிளியர் பண்ணிக்கணும். நம்பர் இல்லாமலாம் அது சொல்கிறதில்ல.